Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அஞ்சரை ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு, தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுங்க, பெரிய ரோடு. அந்த ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி, முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு நானூறு அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு சரிவான பூமி. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி போரு, அது வந்து பார்த்திங்கன்னா சப்பு தான் ஓடுது. எந்த அளவுக்கு தண்ணி விழுகுது அப்படிங்கிறது வீடியோவில் கவனி காமிச்சிருக்கிறோம். இந்த போருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஹெச்பி வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸ், யாரு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து ஒரு நாள் கூட்டு கிணறும் இந்த பூமிக்கு வந்து இருக்குதுங்க. பிஏபி தண்ணி காடு முழுவதும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு பேர் வந்து வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து ரோடு பேஸ் இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக குறைவான விலையில் நம்ம பார்க்குறோங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. இதை வாங்கி ரீசேல், அதாவது சேல் ரீசேல் பண்ணுற பையருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்குது. அதனால் வந்து அஞ்சரை ஏக்கரை வாங்கி நம்ம ஒவ்வொரு ஏக்கரை கூட பிரித்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் தாராளம் கொடுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குது. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு, ஊரடிக்காடு பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் வந்து பராமரிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. நம்ம வாங்கி போனால் வந்தாலும் ரெடி பண்ணும் பொழுது சூப்பரான தென்னந்தோப்பு பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரமுங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு மரம், பதினஞ்சு வயசு இருக்கும். நம்ம உரங்கள்லாம் கொடுக்கும்பொழுது நல்ல மெயின்டைனில் கொண்டு வந்துக்கலாமுங்க. நம்ம தேவை அப்படின்னா நம்ம ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க. சின்ன ஒரு பண்ணை வீடு இருக்குது, அந்த போனால் தங்குற மாதிரி நல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ரீசனில் வந்து லேண்ட் ஓனர் வந்து லோ பட்ஜெட்டை தான் சொல்கிறாருங்க. அஞ்சரை ஏக்கர் இருக்குது. ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. இல்லை மூணு நண்பர்கள் இருக்கீங்க, நீட்டாக ரோடு பேசி பிரிச்சுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரேட்டு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது நம்ம ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டாக தான் இருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து நீங்கள் ஆலியார் வரும்போது சமத்தூர், சமத்தூர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். வடக்கு சரிவான காடுங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்ருக்கோம். உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம்.